இந்த சுகன்யாவும் தங்கமயில் பண்ற ஏமாத்து வேலை எல்லாத்தையுமே பாண்டியன் வீட்லயே முத ஆளா ராஜி வந்து கண்டுபிடிச்சது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு பக்கம் தங்கமயில் வந்துட்டு MA வரைக்கும் படிச்சிருக்கதா போய் சொல்லி சரணனை ஏமாத்தி இப்ப வேலைக்கு போறதாவும் ஏமாத்திக்கிட்டு கோயிலு பார்க்கு அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு ஊரை சுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சுகன்யா வந்துட்டு இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு விருப்பமே இல்லாம தொடர்ச்சியா ஒவ்வொரு நாளுமே வந்துட்டு பழனியை ரொம்பவே டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைக்கு மத்தியில சுகன்யா வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வரப்ப தங்கமயில பாத்துறாங்க. தங்கமயில் வந்து வேலைக்கு தானே போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா என்ன இங்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது சுகன்யாவுக்கு தெரிஞ்சிருது. அப்பவே வந்து சுகன்யா கண்டுபிடிச்சிடறாங்க. அப்ப அவங்க வேலைக்கு போறேன்னு போய் சொல்லி இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே நம்ப வச்சுட்டு இருப்பாங்க போல அப்படிங்கிறது சுகன்யாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருது. தங்கமயில் வீட்டுக்கு வந்ததுமே தனியா இருக்கிற தங்கமயில் கிட்ட சோனியா வந்து பேசுறாங்க. நீங்க வேலைக்கு போறது இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சோனியாவுக்கு உண்மை தெரிஞ்சிருக்குங்கிறது தெரிஞ்சதுமே தங்கமயில் வந்து மறைக்காம ஆமா இது யார்கிட்டயும் சொல்லிடாதீங்கன்னு சொல்லிடுறாங்க. அதே மீறி சொன்னீங்கன்னா உங்களை பத்தின உண்மையை நான் சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு தங்கமயில் சொன்னதுமே சுகன்யா சாக்காயிடுறாங்க. என்ன பத்தின உண்மை உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லி சுகன்யா கேட்டதும், நான் நைட்ல எங்க அம்மாட்ட போன் பேசலான்னு வந்தேன், அப்ப நீங்க வந்து பழனிவேல மிரட்டி இருந்ததை நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். உங்களுக்கு இந்த வீட்டுல இருக்கிறதுக்கே விருப்பம் இல்லாம தானே இருக்கீங்க. என்ன பத்தின விஷயத்தை நீங்க சொன்னீங்கன்னா உங்களை பத்தின விஷயத்தை நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலுமே வந்து பதிலுக்கு சோனியா மிரட்டிட்டு இருக்காங்க. இப்படி தங்கமயில் சோனியா ரெண்டு பேருமே வந்துட்டு இவ்வளவு பெரிய விஷயத்தை மறைச்சிட்டு இந்த விஷயத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறத ராஜி வந்து கண்டுபிடிச்சிடறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேர் பேசி வச்சது யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லிட்டு தான் அவங்க ரெண்டு பேருமே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ரூமுக்கு வெளியே நிக்கிற ராஜி வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுறாங்க. கொஞ்சம் கூட லேட் பண்ணாம ராஜி வந்துட்டு இந்த தங்கமயில சோனியாவும் பண்ற எல்லா வேலையுமே வந்துட்டு பாண்டியன் கிட்டே பாண்டியன் வீட்டுல இருக்க ஆளுகிட்டே சொல்லிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.